ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஸ்ரீ காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியா சுவாமிகள், ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியா சுவாமிகள் அருளாணையின் வண்ணம் காஞ்சிபுரம் ஏனாத்தூர் ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்த்துறையின் சார்பில் சிறந்த சித்தாந்த பேராசிரியர்களைக் கொண்டு சைவ சித்தாந்த பட்டயம் மற்றும் சான்றிதழ் படிப்புகள் இணைய அல்லது இணையம் வழியாகவும் நேரடியாகவும் நடத்தப்பட்டு வருகின்றன. அவ்வகையில் 2025-26ஆம் கல்வியாண்டின் இருமை பருவத்தில் மெய்கண்ட சாத்திரங்கள் 14இனுள் திருவுந்தியார் மற்றும் இருபா 20 ஆகிய நூல்களை சித்தாந்த பேராசிரியர் சிவத்திரு மீ. சி. சண்முகம் அவர்கள் வகுப்பெடுப்பதற்கு குருவருள் கூட்டியுள்ளது. இவ்வகுப்புகள் 23/1/2026 தொடங்கி வெள்ளிக்கிழமை தோறும் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 வரை இணைய வழியாக நடைபெற உள்ளன. இவ்வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அன்பர்கள் பயன் கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். சைவ சித்தாந்தம் பட்டயம் மற்றும் சான்றிதழ் வகுப்புகள். இப்படிப்பை 12ஆம் வகுப்போ +2 அதற்கு இணையான படிப்போ நிறைவு செய்த யாவரும் படிக்க இயலும். வயது உச்சவரம்பு இல்லை. குறிப்பு: இணைய வகுப்புகளில் 70%க்கும் மேலாக கலந்து கொண்டவர்கள் மட்டுமே தேர்வு எழுத அனுமதிக்கப் பெறுவர். ஒவ்வொரு தாளுக்கும் 30 மணி நேரம் இணைய வழி வகுப்புகளும் 20 வகுப்புகள் மற்றும் இரு முழு நாள் நேரடி வகுப்பும் நடைபெறும். 10 மணி நேரம். இந்த படிப்புகளில் புதிதாக இணைபவர்கள் இந்த பருவத்தில் ரூபாய் 1000 கட்ட வேண்டும். தொடர்ந்து அடுத்தடுத்த பருவங்களில் நடத்தப்பெறும் ஒவ்வொரு தாளுக்கும் அந்தந்த பருவத்திலேயே கட்டணமாக ரூபாய் 500 கட்ட வேண்டும். தேர்வுகள் உட்பட பற்று சீட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். புதிதாக செலுத்தி இணைபவர்கள் படிவத்தை பூர்த்தி செய்யுங்கள். இப்படிவத்தை பின்வரும் கல்லூரி வங்கிக் கணக்கில் இணைய வழியாக இப்படிப்பிற்கான கட்டணத்தை செலுத்திவிட்டு அதற்கான ஆதாரத்தை படமாக இதே படிவத்தில் இறுதியாக கேட்கப் பெற்றுள்ள பகுதியில் இணைக்கலாம். Name: Sri Sankara Arts and Science College, 5103203733. Code IDIB0005145. Name: Indian Bank. Branch: Sri Sankara College Branch, Enathur, Kanchipuram. இணைய வழியாக பணம் செலுத்துபவர்கள் அருள் கூர்ந்து தங்கள் பெயர், ஊர், தொலைபேசி எண் ஆகியவற்றை குறிப்பிடுவதுடன் சைவ சித்தாந்த வகுப்பிற்காக எனவும் குறிப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இணைய வழியாக நேரடியாகவும் கட்டணத்தை கல்லூரி அலுவலகத்தில் கட்டி பற்று சீட்டு பெறலாம்.
நன்றி. இங்ஙனம் முனைவர் கலை ராமா வெங்கடேசன், முதல்வர், ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஏனாத்தூர், காஞ்சிபுரம் 631561. தொலைபேசி 04427264066. மின்னஞ்சல் admin@srisankaracollege.edu.in. சேர்க்கை தொடர்பான ஐயங்களுக்கு பொறுப்பாசிரியர்கள் திரு ச. தெய்வசிகாமணி 978698541, திரு கிருஷ்ணமூர்த்தி 900330630. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் விளக்கம் தரப்பட்டுள்ளது. மேலும் இதுபோல் செய்தியை காண KPR media one சேனலை சப்ஸ்கிரைபர் செய்யவும் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவும் மற்றும் லைக் போடவும் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி.